அப்படிதான். நயனம்னா விழி, தாரைனா நட்சத்திரம். அழகிய விழிகளை உடைய நட்சத்திரம் தான் நம்ம நயன்தாரா மேடம்ங்கிறதுங்களா.
நயன்தாரா அவங்க கேட்டால் கூட சந்தோஷப்படுவாங்க.
இப்போ எம்ஜிஆர் வந்து ரேவதி நட்சத்திரம், அவரோட ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி வந்துடும்.
ஓ, அஸ்வினி வந்துடும்.
அஸ்வினிங்கிறது என்னன்னா குதிரை. நீங்கள் எம்ஜிஆர் படத்தெல்லாம் பாருங்க, நிறைய குதிரையில் வருவார். அதே மாதிரி தான் ரஜினிகாந்தையும் சொல்லலாம். அஸ்தத்துக்கு கை, அவர் ஸ்டைலால தானே ஃபேமஸ் ஆனார். இந்த சிவகார்த்திகேயன் வந்து வெள்ளை புலியை போய் ஸ்பான்சர் பண்ணியிருக்காருல்ல வண்டலூர் ஜூவில், அதெல்லாம் இந்த அஸ்ட்ராலஜி திதியை சம்மந்தப்படுத்தி தான் அவர் பண்ணியிருக்கார்.
ஆமாம் ஆமாம்
பிரதமருக்கு வந்து அனுஷ நட்சத்திரம் அவர்.
ஆமாம் சத்
அவரோட பன்னெண்டாவது ராசி துலாம் தராசு.
தராசு.
அவர் என்ன பண்ணாரு, துலாம்ல உக்காந்துக்கிட்டு சரிக்கு சரி தாமரை மலர்களை கொடுத்தாரு. செகண்ட் டைம் பிஎம்மா வந்துட்டாரு. பிரத்யோக நட்சத்திரம்னா பேச்சுவார்த்தையில சண்டை வந்துடும். ஒய்ஃபோட சாதாரணமாக பேசிருப்போம், சண்டையில முடிஞ்சிடும். அது காதலியோட பேசினா பிரேக்கப்பே ஆகிடும்.
காதலி கூட சாதாரணமாக பேசுவோம். Aura Devotional நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிலையத்திற்கு இப்போ வந்திருக்கிறது ஜோதிட ரத்னா மீனா ஞானசேகர் அவர்கள். அவர்கள் வந்து நம்ம நிலையத்தில் இன்றைக்கி நட்சத்திரங்களை பற்றி, அதாவது தாரா பலன், நட்சத்திர பலன், இதை பற்றி இன்றைக்கி நம்மக்கிட்ட சொல்ல போகிறாங்க. இப்போ நம்ம அவங்கள சந்திப்போம். வணக்கங்கம்மா.
வணக்கம் பாரதி.
ஜோதிடத்தில் நட்சத்திர பலன்னு ஒன்று சொல்கிறாங்க, அப்புறம் தாரா பலன்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்போ நட்சத்திர பலனுங்கிறது வேறையா, தாரா பலனுங்கிறது வேறையா, ரெண்டும் ஒன்றா? கொஞ்சம் விளக்குனீங்கன்னா எங்கள் நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ வந்து நட்சத்திரத்துக்கு தான் தாரான்னு பேர்.
ஓ, நட்சத்திரம் தான் தாரா.
ஆ, தாரைனாலே நட்சத்திரம்னு அர்த்தம். இப்போ தாரா பலன்னா என்னன்னா, உங்களுக்கு நட்சத்திரம் தான் ஒரு அஸ்ட்ராலஜியில் ஹீரோ மாதிரி. நீங்கள் என்ன ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அர்ச்சனை பண்ணும்போது எந்த பேர் நட்சத்திரம் தான் கேட்பாங்க.
அதை தான் கேட்குறாங்க.
ஆ, திதியை கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் வேறக்கு தான் கேட்பாங்க.
தாராவையும் கேட்க மாட்டாங்க, நட்சத்திர பலன் தான் கேட்குறாங்க.
ஆ, நட்சத்திரம் அதோட வந்து நட்சத்திரத்துக்கு தான் தாராங்கிற பேர் உண்டு. இப்போ என்ன சான்ஸ்கிரிட் வேர்டு அது.
சான்ஸ்கிரிட் அது.
நட்சத்திரத்தை தான் தாரா. நயன் தாரான்னா அழகிய விழிகளை உடைய ஒரு நட்சத்திரம். உண்மையிலே அவங்க பெரிய நட்சத்திரம் ஆயிட்டாங்க.
ஓ, ஆமாம் ஆமாம்,
அப்படிதான். நயனம்னா விழி, தாரைனா நட்சத்திரம். அழகிய விழிகளை உடைய நட்சத்திரம் தான் நம்ம நயன்தாரா மேடம்ங்கிறது.
நயன்தாரா. அருமை, அருமையான விளக்கம்.
ஆ ஆ பார்த்தீங்களா?
அவங்க கேட்டால் கூட சந்தோஷப்படுவாங்க.
அருமை அருமை.
அதுதான் தாரான்னா அதுதான் அர்த்தம் அதுக்கு. இப்போ தாரைகளை இயக்கணும் நம்ம. இப்போ உங்கள் நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பிறந்த நேரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, அதை தான் உங்கள் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஜென்ம நட்சத்திரம்னு பேர் அதுக்கு. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அர்ச்சனை பண்ணுறாங்கன்னு வைங்க, நட்சத்திரம் சொல்லுங்கள் சாமின்னு சொல்லுவீங்க, என் நட்சத்திரம், அதுக்கு பேர் ஜென்ம நட்சத்திரம்னு பேர்.
ஆமாம், கண்டிப்பாக.
இதோட சிறப்பு என்னன்னு சொல்கிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் பிறந்தப்ப சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தாரோ அதுதான் உங்களோட ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ரொம்ப நல்ல காரியங்களை செய்யக்கூடாது, சாமி கும்பிடலாம் நிறையா.
நம்ம
அதுக்கு கெடுதல் நடக்கும்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய நன்மையும் நடந்துராது. அதனால்
அதாவது நம்ம பிறக்கும் போது இருக்கிற நட்சத்திரத்தில் நல்ல விஷயம் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதுன்னு இல்லை, செஞ்சால் எந்த பலனும் வராது, கெடு பலனும் வராது. அது அப்படியே இன்னர்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
அதனால அதில் வந்து சாமி கும்பிட மிகச்சிறந்த நட்சத்திரம். இப்போ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் அஸ்வினின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அடுத்த நட்சத்திரம் பரணி.
ஆ ம் ஆ
இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரம் அந்த வரிசையாக இருக்கவங்களுக்கு தெரியும், அதை வந்து எல்லாரும் வச்சுருப்பாங்க தெரியும்.
ம்
உங்கள் நட்சத்திரத்திற்கு அடுத்து வரிசையில் வர்ற நட்சத்திரம் இருக்குல்ல, உங்களுக்கு அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் அதான் கீழே அஸ்வினி ஃபஸ்ட்டுன்னா அடுத்து பரணி, இப்படியே போயிட்டுருக்கணும்.
கீழே, எனக்கு கீழே. ஆ அடுத்தது ம் கீழே.
அஸ்வினின்னு இல்லை, என்ன நட்சத்திரமோ அது கீழே வரிசையில் வர்றவங்கள, இப்போ அட்டண்டன்ஸில் ஒரு ஆளுக்கு அப்புறம் கீழே வர்ற மாதிரி யாரோ அந்த நட்சத்திரம் இருக்குல்ல, அதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் தனத்தாரைன்னு சொல்லுவாங்க.
ம் ம் தனத்தாரை.
தனத்தாரை. இப்போ உங்களுக்கு பணம் வேணும்னு வச்சுக்கோங்க பாரதி, நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தை வணங்குறதை விட அந்த தனத்தாரையை வணங்கணும்.
ஆ அது ஓ
தனத்தாரையை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும், பணம் வரும், வெற்றி கிடைக்கும்.
ஆ
உங்கள் நட்சத்திரத்தை விட அந்த தனத்தாரையை வணங்கணும் நீங்கள்.
இவ்வளோ நாள் தெரியலையாம்மா.
ஆ இன்னும் இருக்குது.
ஆ
இப்போ உங்களுக்கு மூணாவது நட்சத்திரம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் அஸ்வினின்னே நம்ம எடுத்துக்கிட்டோம், காலபுருஷத்தோட முதல் நட்சத்திரம் அஸ்வினின்னு எடுத்துக்கிட்டோம். மூணாவதாக கிருத்திகை நட்சத்திரம் வரும்.
ம்
அதுக்கு பேர் விபத்து தாரைன்னு பேர்.
ஓ
நட்சத்திரத்திலிருந்து மூணாவது வர்ற தாரைக்கு பேர் விபத்து தாரை. அதில் நீங்கள் பயணங்கள் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்
ரொம்ப பயணங்கள் செய்யும்போது சில தவறுகள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கும்.
ம்
சின்னதாவது ஒரு காலில் அடிபடும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
அதனால வேற கட்டாயம் இருந்தால் இதுலேயும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது.
ம்
ஜோதிடத்தில் எத்தனை விதிகள் இருக்கோ அதுக்கு நூறுக்கு மேலே விதிவிலக்குகள் இருக்குது.
ம் சட்டங்கள் மாதிரி எவ்வளோ இருக்கோ அது வெளியே வர்றது கவனம் இருக்கு.
ஆ சட்டங்கள் மாதிரி ஓட்டை இருக்குல்ல, நூக்கான இருக்குல்ல, அதே மாதிரி நிறைய விதிவிலக்குகள் இருக்குது.
ஆ ஆ
இப்போ ஒரு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு இடத்துக்கு கட்டாயம் போய் ஆகணும், ஒரு டெத்து, அதுக்குன்னு இது விபத்து தாரே நான் இன்னைக்கு போக மாட்டேன் எடுத்தோன்னே போகிறேன்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு சில பரிகாரங்கள், அந்த எந்தது மூணாவது நட்சத்திரமாக வருதோ அதுக்குன்னு சில பரிகாரங்கள் இருக்குது, அதை பண்ணிட்டு போகணும்.
ம் அந்த நட்சத்திரங்கிறது ஒரு நாளில் வர்றது இல்லைங்களா? ஒரு நாள் நட்சத்திரங்கிறது இன்னைக்கு இந்த நாளைக்கு, ஓ, அந்த நாளில் போகக்கூடாது.
ஆ விபத்து தாரைங்கிறது இன்னைக்கு ஒன்று அடுத்த நாள் ஒன்று போகும். அந்த நாளில் போகக்கூடாது. இப்போ நீங்கள் போக வேண்டிய நாள் மூணாவது நட்சத்திரமாகவே இருந்துச்சுன்னு வைங்க, அது விபத்து தாரை நான் போக மாட்டேன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல, அதுக்கு பரிகாரம் செய்யணும்.
ம் முடியாத
இப்போ அந்த மூணாவது நட்சத்திரம் அஸ்வினியாக வந்ததுன்னு வைங்களேன், முந்திரி பருப்பு தானம் பண்ணிட்டு போகலாம். இப்படி ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் பரிகாரங்கள் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் வந்து ரேவதி நட்சத்திரம் பாரதி.
அப்படிங்களா?
ஆமாம், அவரோட ரெண்டாவது நட்சத்திரம் எது?
ஓ
ரேவதி கடைசி, ரெண்டாவதுன்னா ஃபர்ஸ்டில் வந்துடும், அஸ்வினி வந்துடும்.
ஓ அஸ்வினி வந்துடும்.
அஸ்வினி வந்துடும். அஸ்வினிங்கிறது என்னன்னா குதிரை. நீங்கள் எம்ஜிஆர் படத்தெல்லாம் பாருங்கள், நிறைய குதிரையில் வருவார்.
ஆமாம், தலைவர் ஆ முதல்ல வருவார்.
ஆ தலைவர் நிறைய குதிரையில் வருவார்.
ஆமாம்,
ஆ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த குதிரையில் வரும்போதெல்லாம் அவர் படம் வெற்றி அடையும். உன்னை அறிந்தால் அதெல்லாம் வருவார்ல அந்த காலம்.
ரெண்டா அவர் அறிஞ்சிருக்கார் அப்ப.
ஆ அவர் அறிஞ்சிருக்காரோ இல்லை, சில சமயம் பை ஃபால்ட்டாகவே அது டிஃபால்ட்டாகவே அமையும் அமையும்.
ஆ இல்லை, அமைஞ்சிரும், அமையும்.
அது மாதிரி நாலாவது நட்சத்திரம் கூட சிறப்பு நம்மளுக்கெல்லாம்.
ம்
மூன்றாவது விபத்து நட்சத்திரம், நாலாவது சாதகமாக அமையும். இப்போ எம்ஜிஆர் ரேவதி, எம்ஜிஆரே இன்னைக்கு எடுத்துக்கலாம், ரேவதி.
ஆ
நாலாவது நட்சத்திரம் கிருத்திகை.
கிருத்திகை.
அது கிருத்திகை நட்சத்திரத்தோட சிம்பிள் வந்து வாள். எம்ஜிஆர் ரொம்ப யூஸ் பண்ணுறது பாருங்க, இது காதலிக்கும் போது உன் வாளும் என் விழியும் பாரு, சண்டை போடும்போது கத்தி சண்டை தான் ஃபேமஸ் அவருக்கு.
வாள் இல்லாமல் கத்தி சண்டை தான் ஃபேமஸ்ஸு.
அதனால தான் அவர் சிறப்பும் அடைஞ்சார்.
அருமையாக இருக்காங்கம்மா. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில்.
ஆமாம்மா ஆமாம்மா, நம்ம என்ன பண்ணோம், தாரா பலன், இதுதான் தாரா, அதை இயக்கணும் நம்ம.
நட்சத்திரத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. தாராபலன், தாராபலன். ஆ
அதே மாதிரி தான் ரஜினிகாந்தையும் சொல்லலாம். இப்போ எம்ஜிஆர் அவர் திருவோணம், மகரம் திருவோணம் நட்சத்திரம் அவர்.
அவருக்கு என்ன நட்சத்திரம் ரஜினி சார்? திருவோணம். ஆ ஆ
அந்த திருவோணம் நட்சத்திரம் நிலவோட சம்பந்தப்பட்ட நட்சத்திரம்.
ஓ,
அதனால ரோஹிணியும் வரும் நிலவு, இன்னொன்று வந்து இந்த அஸ்தமும் வரும். தேர் சக்கரம், அவர் காரில் வருவார். ஒரு படத்தில் காரே அதெல்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகும்.
காலில் கட்டுவார் காரை.
ஆ அந்த மாதிரி காரு இது அவர் அவர் ஸ்டைலு, கை அஸ்தத்துக்கு கை, அவர் ஸ்டைலால் தானே ஃபேமஸ் ஆனார். அப்படி தூக்கி துண்டை போடுறது அந்த ஸ்டைலால் தான் பாலச்சந்தர் அவரை எடுத்தார் இல்லையா?
ஆமாம்.
அதனால கை அவருக்கு சிம்பிள், அதனால தான் அவர் வெற்றி அடைகிறது.
ம் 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 கரெக்ட்.
அவர் நட்சத்திரத்தில் ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குனீங்கன்னா பணம் வரும்.
ம்
மூணாவது நட்சத்திரம் உங்களுக்கு இருக்கிறது விபத்து தாரை. நாலாவது நட்சத்திரம் சேமம், சேமத்தாரை.
சேமம் சாதகமாக அமையும். சேமம்.
சேமம்னா சேமமாக இருக்கீங்களாங்கிறோம்ல, அது மாதிரி சிறப்பான நட்சத்திரம் நாலாவது நட்சத்திரம்.
ம் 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 ஓகே, சரி.
அஞ்சாவது நட்சத்திரம் பிரத்யூக நட்சத்திரம்பாங்க, அது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. அப்புறம் ஆறாம் நட்சத்திரத்தை எடுத்தீங்கன்னா தெய்வ அனுகூலம் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்யணும்னு வைங்க, எண்ணி உங்களுக்கு ஆறாவது இருக்க நட்சத்திரத்தை எடுத்தீங்கன்னா நல்ல அனுகூலம் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்
நிச்சயமாக நல்ல அனுகூலம் கிடைக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் வச்சு தான் எடுப்பாங்க. இது சிவகார்த்திகேயன் வந்து வெள்ளை புலியை போய் ஸ்பான்சர் பண்ணியிருக்காருல்ல வண்டலூர் ஜூவில், அதெல்லாம் இந்த அஸ்ட்ராலஜி திதியை சம்மந்தப்படுத்தி தான் அவர் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஓ
அந்த சிம்பிளை எல்லாருமே வச்சுக்குவாங்க, நிறைய பேர் சிம்பிளை.
ஆமாம். நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா கூட அதை பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் பிரதமருக்கு வந்து அவர் வந்து விருச்சிக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம்.
பண்ணார். ஆமாம், சத்தீஸ்கரில். ஆ
அவர் அவர் வந்து மலர் என்ன தெரியுமில்ல அவருக்கு? தாமரை.
அடடா.
அவரோட பன்னெண்டாவது இயக் இயக்கணும், பன்னெண்டாவது ராசி துலாம். துலாம்னா என்ன? தராசு.
தராசு.
அவர் என்ன பண்ணார்? சரிக்கு சரி தாமரை மலர்களை கொடுத்தாரு. துலாமில் உக்காந்துக்கிட்டு சரிக்கு சரி தாமரை மலர்களை கொடுத்தாரு. செகண்ட் டைம் பிஎம்மாக வந்துட்டார். அவங்க செய் அவர் நல்லா யோ பார்த்து செய்கிறதுல நம்ம பாரத பிரதமர் பண்ணுவார்.
ம் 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 ம்
அவர் நல்ல பவர்ஃபுல் ராசி நட்சத்திரம் விருச்சிகங்கிறது.
தாசு.
ஆறாவது நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரத்துலேருந்து ஆறாவது நட்சத்திரம் ஒரு ஒருத்தவங்களுக்கு மாறும் இல்லையா? நீங்கள் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர சீரீஸில் உங்கள் நட்சத்திரத்துலேருந்து ஆறாவது நட்சத்திரத்தை பார்க்கணும்.
ஆறாவது நட்சத்திரம். ம்.
அது வந்து நான் சொன்ன மாதிரி பிரத்யோக நட்சத்திரம்னா பேச்சுவார்த்தையில் சண்டை வந்துடும்.
ஓ
சும்மா பேச போவோம், வீண் பிரச்சனை ஆகிடும்.
சரி.
ஒய்ஃபோட சாதாரணமாக பேசிப்போம், சண்டையில் முடிஞ்சிடும். அது காதலியோட பேசினா பிரேக்கப்பே ஆகிடும்.
காதலி கூட சாதாரணமாக பேசுவோம்.
அதனால அதனால கவனமாக நீங்கள் பேசணும்.
சரி.
அப்புறம் ஆறாவது தாரை உங்கள் நட்சத்திரத்தில் எண்ணி சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து தாரை என்ன? தாரைன்னா நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்த்து தாரை வந்து சாதகம், சாதக தாரைன்னு பேர். சாதகம்னா என்ன? ஃபேவரபுளாக நடக்கும் எல்லா நிகழ்ச்சியும். நீங்கள் அந்த அந்த நட்சத்திரத்துக்கு போனீங்கன்னா எல்லாமே ஃபேவரபுளாக நடக்கும்.
ம் ம் ம்.
அதெல்லாம் செக் பண்ணி வச்சுக்கணும். அதாவது நல்லோர் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை நேரம் செய்யும்பாங்க.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கோம். ஓ
நாள் செய்யாததை கூட ஒரு அந்த குறிப்பிட்ட நேரம், அந்த நேரத்தை பிடிச்சி தான் வெற்றி. அந்த நேரத்தை தான் சூட்சமமாக பிடிக்கணும்.
ஓ
ஒரு நாளை விட ஒரு நாளை விட எல்லாத்தையும் விட அந்த குறிப்பிட்ட நேரங்கள் அதிசூட்சமாக அதை பிடிச்சிங்கன்னா வெற்றி.
ஆ ஆமாம், ஊரில் சொல்லுவாங்க அதெல்லாம் கால நேரம் வரணும்பா.
கால நேரம் வரணுங்கிறாங்கல்ல, அது மாதிரி எல்லாத்துலேயும் நேரம் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமாம், அதுதான் நேரம் முக்கியம்.
ஏழாவது தாரை வந்து வதைத்தாரை, அன்ஃபேவரபுளாக நடந்துடும். எட்டாவது நட்சத்திரத்தை வந்து மைத்திர தாரைன்னு சொல்லுவாங்க.
மைத்திர தாரை.
மைத்திரன்னா மித்திரன், மித்திரன்னா ஃப்ரெண்டு, மித்திரன் சத்ரு, சத்ருன்னா எதிரி, அதுக்கு ஆப்போசிட் மித்திரன்னா ஃப்ரெண்டு.
ஆமாம், மித்திரன்னா
மைத்திரமும் மித்திரமும் ஒன்று தான். மித்திரத்தாரைங்கிறதுனால எட்டாவது நட்சத்திரத்தில் எல்லாம் செஞ்சால் ஒரு ஃப்ரெண்டு, உண்மையான ஃப்ரெண்டு மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒன்பதாவது நட்சத்திரத்துக்கு பேர் அதிமைத்திரத்தாரை, க்ளோஸ் ட்ரூ ஃப்ரெண்டு மாதிரி அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார் அந்த நட்சத்திரம்.
அதிமைத்திர தாரை.
அதனால் நீங்கள் எதை செய்ய நினச்சாலும் அதி நட்சத்திரத்தாரைக்கு போகணும்.
அதாவது நம்ம நட்சத்திரம் வந்து ஒன்பதாவது நட்சத்திரம்.
ஒன்பதாவது நட்சத்திரத்தை எண்ணிக்கணும். இப்போ நம்ம இருபத்தி ஏழுக்கும் பார்க்கக்கூடாது.
ம்.
இந்த முதல் ஸ்லாட்டு இந்த ஒன்பது நட்சத்திரம் இருக்குல்ல, இதே வந்து அடுத்து ஒன்பது வரும், அடுத்து ஒன்பது.
ஆமாம்.
இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் மூணு பார்ட்டாக தான் பிரிச்சுக்குவாங்க. இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு.
ஓ, ஒன்பது ஒன்பதாக பிரிச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஒன்பது ஒன்பதாக பிரிச்சுக்கணும். மொத்தம் ஒன்பது கிளான பிளானட்டு தானே பாரதி. அந்த ஒன்பது பிளானட்டையும் மூணு மூணு தடவை வரும் ஒரு ஒரு பிளானட்டும். அப்போ ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தேழு நட்சத்திரம்.
ம்.
அப்போ அஸ்வினிங்கிறது கேது நட்சத்திரம். கேது நட்சத்திரத்தில் மூணு பிளானட் இருக்கும். மொத்தமாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் கேதுவோட நட்சத்திரங்கள் மூணு. அதே மாதிரி ஒன்றொன்னா சுக்கிரனோட நட்சத்திரங்கள் மூணு, சூரியனோட நட்சத்திரங்கள் மூணு, அந்த மாதிரி வரும்.
ம். ஓகே.
இந்த ஒன்பதையும் அது அதை அப்படியே ஒரு ஸ்லாட்டாக வச்சுக்கணும். மூணு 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 செட்டு செட்டாக வச்சுக்கணும்.
ம் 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 ம்.
இதை எப்படி ஜோதிடத்தில் சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் ஜென்மம்பாங்க, உங்கள் ஜென்ம நட்சத்திரம்.
ஓ.
அடுத்து வருதுல்ல கேதுவோட நட்சத்திரம், அதை அணுஜென்மம், போன ஜென்மத்தில்.
ம். ஓ. ஓ.
மூணாவது வருதுல ஒரு நட்சத்திரம், அதை திரி ஜென்மம் அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம். அதுக்கு முன்னாடி ஆ ஜென்மம்,
அதுக்கு முன்னாடி ஜென்மம், அணுஜென்மம், திரி ஜென்மம், அது மாதிரி மூணு மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போ சுக்கிரனோட நட்சத்திரமும் மூணு வரும், மூணு வரும். பரணி, பூரம், பூராடம்னு வரும்.
போராட்டம்.
இது மூணு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கவங்களுக்கு அந்த மூணுக்கும் அடுத்த உள்ளது தான் உங்களுக்கு வந்து பண நட்சத்திரம், தன நட்சத்திரம்.
ம். ஓ, ஓகே, புரியுது.
அது இது அப்படியே ஒரு ஸ்லாட் மாதிரி வச்சுக்கணும், ஒரே குரூப்பாக வச்சுக்கணும்.
ஆ, புரியுது புரியுது. இப்போ ஆ.
அப்போ உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரமும் இதில் வரும். ஜென்மம், அணுஜென்மம், திரி ஜென்மம்னு வச்சுக்குவாங்க.
ம்.
முதல் நட்சத்திரம் நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை இயக்குறதை விட நம்ம வந்து மற்ற நட்சத்திரங்களை இயங்க வைக்கணும். அதுக்கெல்லாம் ஒரு ஒரு சிம்பல் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது.
ம். ம்.
ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சிம்பல் இருக்குது.
ம்.
இப்போ நான் சொன்ன மாதிரி அஸ்வினின்னா குதிரை சிம்பல், அது மாதிரி எல்லாத்துக்குமே சிம்பல் உண்டு.
ம். ம். ம்.
கார்த்திகைனா வாள், அந்த மாதிரி எல்லா நட்சத்திரங்களுக்கும் சிம்பல் உண்டு, அதிதேவதை உண்டு, பரிகாரம் உண்டு, அதற்குரிய உணவுகள் உண்டு.
ம். சிம்பிள் உண்டு, உண்டு.
பப்பாளி சாப்பிடு இப்போ எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அதற்கு எல்லா நட்சத்திரங்களுக்கும் உரிய உணவுகளும் உண்டு.
ஆமாம்.
இதெல்லாம் சாப்பிட்ணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க.
இதெல்லாம் தெரியவே மாட்டுதா?
அதெல்லாம் ரொம்ப டீப்பாக போயிடும்.
இதெல்லாம் தெரியவே இல்லையே.
அதுதான் அந்த அளவுக்கெல்லாம் நம்ம போக தேவையில்லை. நீங்கள் பணம், ஆமாம் ஆமாம், அதான்
தெரியல, சொல்லிக் கொடுக்க ஆட்களும் இல்லை. எங்க அப்புறம் எங்களுக்கு ஒரு டவுட்டும் வரும், இது கரெக்டாக தப்பான்னு.
கரெக்டாக தப்பான்னு.
இந்த குழப்பத்தில் தான் இருக்கிறோம் இப்போ.
இப்போ நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க இப்போ நம்ம பட்சியை பார்த்தோம்னு சொன்னால் எந்த பட்சின்னு பார்த்து அவங்க ஆட்சி செய்கிற நேரம் அவங்க கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ம்.
ஒரு நாள் இந்த டைம் நல்ல நேரம்னு எழுதி அவங்க பேக்கெட்லேயே வச்சுக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணணும்னா ஒரு குதிரை படத்தை உள்ளே வச்சுக்கணும்.
ம். ம்.
குதிரையை டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோனோட ஸ்க்ரீன் இருக்குல்ல அதில் வச்சுக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லை பீச்சுக்கு போனீங்கன்னா கட்டாயம் ஹார்ஸ் ரைடிங் போகணும்.
ம்.
இதெல்லாம் உங்களை வந்து வலுப்படுத்தும்.
உங்களுடைய இதை வலுப்படுத்தும். நீங்கள் ஆக்சுவலி இப்போ ரேவதி நட்சத்திரம்னு வைங்க, நிச்சயமாக அந்த ஹார்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் இயக்குனீங்கன்னா பண வரவு வரும்.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வெற்றி பெறத்துக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்கு.
இது மாதிரி நிறையா சூட்சமங்கள்.
ஸோ இதுதான் தாரா பலன்கள்.
இதுதான் தாரா பலன். ஒரு ஒரு தார் ஒரு நட்சத்திரம் எப்படி நமக்கு பலன் கொடுக்குது, அதை தான் நம்ம வந்து தாரா.
ஆ ஸோ தாரா பலன்கிறது தரு தரக்கூடிய பலன்கள்.
ஆமாம், நமக்கு கிடைக்கிற படம் கிடைக்காது செய்யக்கூடாதையும் சேர்த்து சொல்கிறோம். த பலன்னா வந்து எல்லா பலனும், அதாவது இதை செய்ய இதை செய்யக்கூடாது, நல்லது கெட்டது, என்ன பலன் கிடைக்கும்னா எது வேணாலும் கிடைக்கலாம்.
எல்லா பலனும் நல்லது கெட்டது ரெண்டுமே. ஸோ
அந்த பலன்கள் தாரா, அந்த நட்சத்திரத்தினால் நம்ம அடைய போகிற பலன்களை சொல்கிறது தான் தாரா பலன் சொல்கிறோம். திருமணத்துக்கு கூட அப்படி தான். இப்போ நான் என்ன சொன்னேன், முதல் நட்சத்திரமும் மூணாவது நட்சத்திரமும் ஒத்துக்காது இல்லை.
ம்
அப்போ நீங்கள் இப்போ பெண் பார்த்து அந்த ஜாதக இணைவு பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், பொண்ணு மூணாவது நட்சத்திரம்னு வச்சிங்கன்னா வாழ்க்கை பூரா சண்டையாக தான் இருக்கும் லைஃப் ஃபுல்லாக.
ம் ஆ
அதையும் பார்த்து தான் இணைக்கணும். பொதுவாக இப்படி அந்த தாரை கூட ஒத்து போகிற மாதிரி, அதை தான் தாரா பலன் திருமணத்துக்கு பார்க்குறதுன்னு சொல்கிறது.
தாரா பலன்கள்
இது நல்ல பலன்கள். தா நட்சத்திரத்தை பார்த்து பலன்கள் எடுத்து பண்ணோம்னா வாழ்க்கையில் நல்ல வெற்றி கிடைக்கும். அந்தந்த நட்சத்திரங்களை இயக்கணும், நம்ம அப்படியே வச்சிடக்கூடாது. இதே மாதிரி திதியை இயக்கினாலும் வெற்றி கிடைக்கும். கர்ணம் அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
இன்னும் தெரியாது.
அதை அதெல்லாம் ரொம்ப பெரிய, அதாவது திதிகள் உங்களுக்கு தெரியுமே, அஷ்டமி நவமி எல்லாம் திதிகள், அமாவாசை, ஆ அதுகளை கூட இயக்கலாம்.
ம் அது சொல்லியிருக்காங்க, இவ்வளோ தான் தெரியும், அதுக்குள்ளே பார்க்கல.
ஃபஸ்ட்டு ஹீரோ யாருன்னா நம்மளுக்கு நட்சத்திரங்கள் தான்.
நட்சத்திரம்
நட்சத்திரங்களை இயக்குனா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். ஆ வணக்கம்.
ரொம்ப ச ரொம்ப சந்தோஷமா. நாம் நட்சத்திரம் ஆகணும்னா நட்சத்திரங்களை கையில் பிடிச்சிக்கணும் அப்படின்னு நட்சத்திரத்தினுடைய விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம பயனுள்ளதாக மாற்றிக்கணும்னு ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
வணக்கம் பாரு. கட்டாயம், எக்ஸாக்ட்லி தெரிஞ்சுக்கணும், பயன்படுத்தணும்.
அடுத்த சந்திப்பில் எங்கள் நேயர்களுக்கு இன்னும் அதிகமாக சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you, thank you so much.